வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சுங்களை வந்து வேகமாக வளர வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவு கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு சென்னை வாசிங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களால தான் திருசல், அதாவது மேய்ச்சல்ல விட்டு வளர்க்க முடியாது. ஏன்னா குறுகிய இடம், மேய விடுறதுக்கு வசதி இருக்காது, அந்த இளம் குஞ்சுங்களை பார்த்துக்கிறதுக்கு வசதி இருக்காது. பூனைக்கிட்டேயோ சின்ன சின்ன பறவைங்க கிட்டேயோ இல்லை நாய்கிட்டேயோ மாட்டி அந்த குஞ்சுங்களை வந்து நம்ம கஷ்டப்பட்டு ப்ரீடு பண்ணாலும் இந்த மாதிரி இறந்துடுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, சில பேர் ப்ரீடே பண்ண மாட்டாங்க. வெளி கிராமங்கள்ல கொடுத்து ப்ரீடு பண்ணி வளர்ந்ததுக்கு அப்புறம் பட்டா ஆனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட பணம் கொடுத்து அந்த இவங்க கொடுத்த ப்ரீடு இவங்களே பணம் கொடுத்து வாங்குறாங்க. இந்த மாதிரி நிலைமை அதிகமா இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு சில தெரிஞ்ச இடத்துல போட்டு வைக்கிறாங்க. போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து நியாயமா இருந்தாங்கன்னா சிலர் கரெக்டா வளர்த்து கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து அதை வித்து சாப்பிட்டுறாங்க. வித்து காசாக்கி சாப்பிட்டுட்டு இவங்க கிட்ட இறந்து போச்சு, பூனை தூக்கிட்டு போயிடுச்சு, இந்த அடப்பான் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னையே ஏமாத்திருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றது. ஸோ நம்ம வந்து இந்த சென்னை பகுதியில் அடைச்சி வச்சு வளர்க்குறாங்க. சில பேர் பாத்ரூம்குள்ளெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க இளம் குஞ்சுங்களை. சில பேர் மொட்டை மாடியில வச்சு வளர்க்குறாங்க. இப்படி வளர்க்குறப்ப என்ன ஆகும்னா அதோட வளர்ச்சி குறையுது. ஏன்னா சமச்சீரான உணவு கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த இளம் குஞ்சுகள் வேகமா வளர்றதுக்கு என்ன மாதிரியான சமச்சீர் உணவு கொடுத்தா வேகமா வளரும், அது கூடவே என்ன மாதிரி ஆன்டிபயோட்டிக் சேர்த்து கொடுக்கும்போது நோயே இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்ல சுறுசுறுப்பா ரெக்க தொங்க விடாம குறுகி நிக்காம நல்ல வேகமான வளர்ச்சி அடையுதுன்றதை பத்தியா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனல் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு ஆப்ஷன் காட்டும், அதுல ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நவம்பர் டிசம்பரில் தான் சேவல் கோழியை வந்து நவம்பரில் சேவல் கொட்டையை லோடு பண்ணிட்டு டிசம்பரில் ப்ரீட் பண்ணிடுவோம். நல்ல மஸ்துக்கு வந்த பொட்டையை வச்சு ப்ரீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரியில் நம்ம கைக்கு கோழி குஞ்சு வந்துடும். ஸோ அந்த பிப்ரவரி வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த நாலு மாசத்துல நல்ல ஒரு விடையாக வளர்ந்து நின்றுடும். அதுக்கப்புறம் என்ன, அந்த நாலு மாசத்துல அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சமச்சீர் உணவு, நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய மூலிகைகள், இங்கிலீஷ் மெடிசனாக இருக்கட்டும், இது ரெண்டுமே கலந்து அவங்கள ஒரு பருவத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் நல்ல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த அவுட் சைடில் இருக்கிற ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த அம்மை நோயையும் தாண்டிடும், வெள்ளை கழிச்சலையும் தாண்டிடும். இதை எல்லாமே ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த வெளியில் இருக்கிற வெப்பத்தை அதிகமாக உள்வாங்கும் போது என்ன ஆகும்னா, இந்த நாலு அஞ்சு மாதம் விடைங்க ஒம்பது மாதம் பத்து மாதம் பன்னெண்டு மாதம் பட்டாவாக வந்து நிற்கும் போது என்ன ஆகும்னா, தம்மு உடைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தம்முக்கே போகாது ஒரு சிலது, அந்த உடல் நல்ல இறுக்கத்தோடவே வந்து நிற்கும். இதுதான் ப்ரீடிங்கில் இருக்கிற ஒரு சூட்சமம். ஏன் நம்ம டிசம்பரில் ப்ரீட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனிக்காலம் முடிகிற டைமு, வெயில் காலம் அடுத்தது ஸ்டார்ட் ஆகிற டைமு, நடுவில் ரெண்டு மாதம் கேப் இருக்கும். இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பமாக இருக்கும், குளுமையாக இருக்கும். அதனால் அந்த டைமில் நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்துட்டா என்ன ஆகும்னா, கோழி குஞ்சுகள் வந்து சீக்கிரமாகவும் பிறந்துரும், நல்லா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லேட்டாக தான் திறந்து விடணும். ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே தான் நீங்கள் வெளியே விடணும். ஏன்னா அந்த எல்லோ வெயில் முடிஞ்சு கொஞ்சம் ஹீட்டாக வரும். அந்த டைமில் விட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து இந்த ப்ரீடிங்கில் இருக்கிற ஒரு சூட்சமம். சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி பருவ காலத்தில் நீங்கள் ப்ரீட் பண்ணிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ஈஸியாக சேவல் கோழிங்க அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்ம சமச்சீர் உணவுன்னு வரும்போது என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அரிசி குருணைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, இதில் சூரியகாந்தி புண்ணாக்கு கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா க இந்த கருவாட்டு தூள், இதை எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச கலவையாக கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்மளே வீட்டில் இதை ரெடி பண்ணி அரைச்சி ஒரு ஒரு ரவை மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். ரவை சை நொய் சைஸுக்கு, நொய் இந்த அரிசி நொய் இருக்குது பார்த்தீங்களா, அரிசி குருணை, அந்த சைஸுக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டா கோழி குஞ்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பதத்தை நான் காட்டுறேன் பாருங்க. ஒரு சோளத்தை எட்டு பீஸாக உடச்சிக்கோங்க, அப்போ தான் அந்த கோழி குஞ்சு ஈஸியாக சாப்பிட்றதுக்கு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தவிடு அதிகமாக இருக்கும். இந்த தவிடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறோம்னா, நம்ம வடித்த தண்ணி, நம்ம அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம், சாப்பா சாதம் வெடித்த அந்த கஞ்சி தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பெரிய நம்ம இந்த திருப்பதி லட்டு இருக்கு பாருங்க, அந்த சைஸுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் அப்படியே ரா மெட்டீரியலாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த சோளத்தை அரிசி குருணை ஒரு சிலது இந்த பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் தான் சாப்பிடும் கோழி குஞ்சுங்க. இந்த தவிடை விட்டுருங்க, அந்த தவிடு வந்து சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த வேஸ்டேஜை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா, கஞ்சி தண்ணியில் சாதத்தில் இருக்கிற மொத்த சத்தும் இறங்கியிருக்கும். இதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும், நல்லா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் சேவல் கோழி குஞ்சுங்க. பார்த்தீங்கனாலே இந்த வெடை குஞ்சுங்க, இந்த பிறந்த குஞ்சுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மேலே நமக்கு அந்த தவிடு வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி பதத்தில் நல்லா ஒரு திருப்பதி லட்டு சைஸுக்கு பிடிச்சிட்டு நீங்கள் கோழி குஞ்சுக்கிட்ட வச்சுட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக குத்தி சாப்பிட்ருவாங்க. இதே தாய் கூட இருக்குதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா தாய் கோழி பார்த்தீங்கன்னா விடாது, சீச்சு கீழ்ச்சி அதை ஒரு வழி பண்ணி மண்ணெல்லாம் போட்டு ஒரு வழி பண்ணுறோம். பட் இருந்தாலும் நல்ல உணவு கொஞ்சம் சாப்பிட்டாலும் போதும்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஆறு அஞ்சு பொட்டை பொரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அஞ்சு பொட்டை பொரிச்சிருக்கு. இப்போ அஞ்சுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் வச்சதுமே சாப்பிட்றோம். ஒரு சில கோழி குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இதை பார்த்து பயப்படும், தாய் கோழியே பயப்படும், சிலது சாப்பிடாது. அப்படின்னும் போது நமக்கு வேற வழி கிடையாது. நம்ம வந்து இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ரா மெட்டீரியலாகவே அரைச்ச அந்த ஒரு தவிடோடவே அப்படியே போட்டுடலாம். அதில் தேவையானதை சாப்பிட்டு தேவையில்லாதது விட்டுருங்க. பட் வேஸ்ட் ஆகிறத பற்றி கவலைப்பட தேவையில்ல. அதுக்காக தான் நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடும் இதில் காமிச்சிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த தவிடை வேஸ்ட் பண்ணாமல் கஞ்சி தண்ணியில் கலந்து கொடுக்குறது. இதை உங்கள் கோழி சாப்பிட்டுருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் இதே மெத்தட்லேயே வைக்கலாம். ஸோ வேஸ்டேஜ் கம்மியாகும். இன்கேஸ் உங்கள் சேவல் இந்த கோழி குஞ்சுங்க சாப்பிடலை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே போட்டு விட்டுறலாம். குடிக்கிறதுக்கு கஞ்சி தண்ணி வச்சு விட்டுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வளர்ச்சி நல்லாயிருக்கும். அந்த இதில் கருவாட்டு தூள் கலந்ததுனால என்ன ஆகும்னா ரோமங்கள்லாம் சூப்பராக வளரும், கண் பார்வை வந்து தெளிவாக இருக்கும். இதுக்காக தான் நம்ம அந்த கருவாட்டு தூளை கலக்கிறோம். அதுவும் இல்லாமல் அந்த வாசனைக்கு அதிகமாக சாப்பிடும். இதை வந்து நிறைய அரைச்சி வச்சுக்காதீங்க. அந்த வாசனைக்கு அப்படியே கொஞ்சம் தண்ணி பட்டுச்சுன்னா கூட புழு மாதிரி வந்துடும் உள்ளேருந்து. அதுவும் இல்லாமல் வீடே நாற்று அடிக்கும், ஏன்னா கருவாட்டு தூள் கலந்ததுனால. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப கண்டினியூவாக போட தேவையில்ல. சில பேர் கேட்பீங்கன்னா இது எத்தனை நாள் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. ஒரு அளவுக்கு சைஸ் ஒரு ரெண்டு மாதம் சைஸ் வந்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்பு கேழ்வரகு இந்த தானியங்களுக்கு இவங்களை பழக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு நே ஒரு மணி நேரமாவது வெளியே திருசல்ல விட்டு நீங்கள் பக்கத்துலேயே நில்லுங்க. அதாவது உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, பூனை வந்து தூக்காது, இந்த அடப்பான் வந்து தூக்காது, நாய் வந்து பிடிக்காது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக திருசல்ல விட்டுறலாம். பட் அந்த பிரச்சனைலாம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் காலையில் ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரமாவது திறந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில கோழி குஞ்சுங்க அந்த மாதிரி கஞ்சி தண்ணி கலந்து வச்சு சாப்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி உடஞ்ச ஓடுகள் இல்லை உங்களுக்கு பிளேட் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் தரையில் மண்ணில் போடாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலவு இல்லாமல் பண்ணிக்கிறது. நம்ம உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்ற மாதிரி தான் இது. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு கொஞ்சம் சேஃப்டியாக மண்ணில் படாமல் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இது கொஞ்சம் நம்ம நீட்டு வாட்டத்தில் இருக்கிறதுனால எல்லா கோழி குஞ்சும் நின்று சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு ரவுண்டாக போட்டுட்டிங்கன்னா மொத்தமாக உள்ளே இறங்கினா அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா தாய் கோழி காலை வச்சு சீச்சிச்சுன்னா கோழி குஞ்சு கழுத்தெல்லாம் மாட்டி நசுக்கி கிசுக்கி ஒரு வழி பரட்டி எடுத்துரும். இந்த மாதிரி நீட்டு வாட்டத்தில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பக்கத்தில் தாய் கோழி சாப்பிட்டாலும் அடுத்த பக்கத்தில் கோழி குஞ்சுங்க சுற்றி சாப்பிட்ரும். இல்லைன்னா தாயே சாப்பிட விடாத அளவுக்கு பண்ணாங்க. ஸோ ஆன்டிபயோட்டிக்ன்னும் போது ஆக்சி டெட்ராசலின் இந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணியில் கலந்து வைங்க. சுடு தண்ணி நல்லா ஆறுன சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அது ஆறுனதுக்கப்புறம் அதில் கலந்து வைங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். கோழி குஞ்சுங்க ரெக்கையே தொங்க விடாது, குறுகியும் நிற்காது.
சூப்பராக ஆக்டிவாக நீங்கள் கூண்டை திறந்து விட்டதுமே இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க கோழி குஞ்சுங்க எப்படி ஓடி வந்தது வெளியேன்ட்டு. அந்த மாதிரி தான் எப்போவுமே இருக்கும், துரு துரு துருன்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் போடுங்க. அதுக்குபடி எனக்கு ரிப்ளை பண்ண முடியலனாலும் அதுக்கான வீடியோவை நான் அடுத்த அடுத்த கண்டென்ட்டாக நான் ரெடி பண்ணிவிடுவேன். ஏன்னா இது எல்லாமே நீங்கள் கேட்டது தான். இப்போ நான் போடுற வீடியோ கண்டென்ட் எல்லாமே நீங்கள் என்கிட்ட கேள்வியாக கேட்டது தான். அதுக்கு நான் பதிலாக உங்களுக்கு வீடியோவாகவே சொல்லிடுறேன். ஏன்னா என்னில் வந்து கமெண்டுக்கு ரிப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டம், டைப் பண்ணுறது அது ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஒர்க் ஆகுது. ஓகே, இதுதான் ஒரு விஷயம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.